அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில கனவுகள்லாம் கண்டிப்பாக பலிதமாகும். அது வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். இப்போது இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா குழந்தை வரம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வெள்ளை நிற பாம்பு, அதாவது அந்த பாம்பை வந்து நீங்கள் கனவுல பார்க்கும்போது அது உங்களுக்கு ஒரு தெய்வீகமாக தெரியும். அந்த மாதிரி பாம்பை நீங்கள் கனவுல பார்த்தீங்க, நாகப்பாம்பை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னும் என்னென்ன பார்த்தா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபரணங்கள் நிறையா நகை பெட்டி, இந்த நிறைய முத்து பவளம் வைரம் பதித்த இந்த மாதிரி கற்கள் பதித்த ஆபரணங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒரு அதிசய ஆபரணங்களை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். மஞ்சள், இந்த தெய்வீக தன்மை வாய்ந்த மஞ்சளை நீங்கள் வந்து கனவுல பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து மஞ்சள் கிழங்கா இருக்கலாம், மஞ்சள் பொடியாக இருக்கலாம், இல்லை உங்கள் மேலே யாராவது மஞ்சள் பூசுகிற மாதிரி இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு மஞ்சள் சம்மந்தமாக நீங்கள் கனவு, மஞ்சள் கிழங்கோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுபகாரியம், குறிப்பாக சொல்லணும்னா குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை உங்கள் முன்னோர்கள் யாராவது கனவுல வந்து உங்களுக்கு விபூதியோ குங்குமமோ பூசி விடுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா, அந்த முன்னோர்கள் வந்து ரொம்ப தெய்வத்தன்மையாக உங்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னா, பெரிய ஒரு சில பாட்டிகளாக காதில் பெருசு பெருசாக தந்தட்டி போட்டுட்டு ஒரு பெரிய காலில் சலங்கை மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரிலாம் கனவுல வருவாங்க. இல்லை ரொம்ப மங்களகரமாக வீட்டு குலதெய்வம் மாதிரியெல்லாம் கனவுல வருவாங்க. பெரிய பொட்டு வச்சுட்டு மஞ்சள் நிறையா, அப்புறம் மல்லிகைப்பூ இந்த மாதிரிலாம் வச்சுட்டு ஒரு சில கனவுகள் கண்டிப்பாக வரும். இந்த கனவுல மஞ்சள் வந்துச்சு அப்படின்னா, அவங்க மஞ்சள் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா சீக்கிரமே குழந்தை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இல்லை அவங்க ஏதாவது விபூதியோ குங்குமமோ உங்களுக்கு பூசி விட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க அப்படின்னா சீக்கிரமே இந்த கனவுகள் வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது. இல்லை வளையல் போட்டு விடுற மாதிரி, நகைகள் போட்டு விடுற மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கனவு சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு கனவு, குழந்தை வரம் சீக்கிரம் ஏற்படக்கூடிய ஒரு கனவு. நீங்கள் ஏதாவது ஒரு படி ஏறி போய் நீங்கள் ஏதாவது பெரிய குருமார்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி, இல்லை ஏதாவது பரிசு பொருள் வாங்குற மாதிரி கனவு கண்டாலுமே குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை பெரிய பெரிய கோவில் கோபுரங்களை பார்த்து அங்கே நீங்கள் தரிசனம் பண்ணி விளக்குகள் இந்த மாதிரி பார்த்துட்டு வந்தாலுமே, அதாவது எரியிற கோவில்களில் எரியக்கூடிய தீபங்களை பார்த்துட்டு வந்தாலும் கண்டிப்பாக நன்மை ஏற்படும். இந்த மாதிரி பாசிட்டிவான கனவுகள் வந்தால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.